வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.
வலம்புரி இன்றைக்கு திங்கட்கிழமை, எல்லாரும் வேலைக்கு போகிறதுக்கு ரெண்டு நாள் சந்தோஷமாக இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கு சோம்பல் பட்டு ஏதோ போத்தான வேணுமென்று போகிறவையும் இல்லை, இன்றைக்கு நாங்கள் வேலையை போய் நாங்கள் செய்யணுமென்று போகிறவையும் அந்தரப்பட்டு கொண்டு இருப்பீர்கள்.
ம்.
அந்த வேளையில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மூன்றாம் நாள் இன்றைக்கு நாங்கள் உங்களுடன் வலம்புரி நாட்டு நடப்புடன் சந்திப்பதில் பெருமை கொள்வதோடு சந்தோஷமடையும் முருகன் என்ன பார்ப்போம்.
ம். சின்ன
இன்றைக்கு சந்தோஷம் என்று சொன்னது என்னத்துக்கு கண்டு பார்ப்போம்.
ம். ஓ பாப்போம்.
இன்று பதவியேற்கிறது புதிய அமைச்சரவை.
இதுக்கு தான் அந்த சந்தோஷம்.
இதுதான் சந்தோஷம் எங்களுக்கு.
<laughs>
அது சந்தோஷ பதவியேற்பை பற்றி க படிக்க தேவையில்லை. நாங்கள் எங்கண்ட மற்றது பார்க்கட்டும், மக்கள் போட்டிருக்கிறோம் பாருங்கோ.
ம். மற்ற வீடியோவில் நாங்கள் போட்டுக்கிறோம் பாருங்க. ம்.
மற்றது கள்வர்களை பிடிப்பதாக கூறியே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது.
ம்.
அதனை அவர்கள் நிறைவேற்ற வேண்டுமா?
ம்.
என்னடா இது, இது ஏன்றா இந்த பிரச்சனை?
<laughs> பழைய ஆள் தானே இப்படி தான் கேட்பேன்.
ரஞ்சித் மத்தும அட
அதை பற்றி நான் <laughs> ம்.
வேண்டாமே. பிரதமராக இதற்காக முதல் காலை நட்டி தொப்பட்டு விழுகிறதே, இருந்துதான் காலை நட்டோம்.
ஆ அதானே.
ம் பிரதமராக கருணி, அவதானே கருணி, அவதான் பிரதமர்.
ம். ம். ம்.
இன்னும் பிரதமர் அவர்தான்.
ம்.
விஜயகேரத்துக்கு முக்கிய அமைச்சு. அது சும்மா பலமாத்தான் இருக்கு, சும்மா சிம்பிளா இருக்காது.
இது என்னண்டா ஐயா போய் சும்மா அப்படியே அமைச்ச கொடுத்து சாரி பிரதமரை கொடுத்து இருத்தக்கூடாது. அந்த ஆள் உலாவணும்.
ஓ அவர் ஃபீல்ட் ஆஃபீஸர்.
<laughs>
ஏனென்றால் அவர்தான் முழு அமைச்சையும் தாங்கி கொண்டிருப்பார்.
ம். ம்.
பிரதமர் தான் உண்மையிலே அமைச்சர், அவர்களுக்கெல்லாம் பெரிய ஆள். ஆனால் அவர் தான் ரவுண்டிங்கில் தெரிவார்.
<laughs> ம்.
இவ்வளவு காலம் நடத்தினவர். அப்ப இந்த இருபத்தஞ்சு பேரையும் அவர் தான் வச்சு பார்த்து தெரியணும்.
ம். ம். ம்.
அப்ப அவருக்கு ஒரு பொறுப்பான பதவி.
தனியா ஓ தனியா இருந்தாலும் இருத்தா இரு இருத்தக்கூடாது.
ஓ இரு இருக்கவும் கூடாது.
<laughs> ம். அந்த ஆள் ஓடி ஆடி தெரியணும் என்ன?
அவர் ஓடியாடி தெரியணும். இப்பதான் அங்க ஜனாதிபதியே இருக்கிறார் உங்களுக்கு. அவரும் இருந்தா கொடி பறக்குதான்னு சொன்னாங்களே என்ன, இப்பதான் அவரும் இருக்கிறார்.
ம். ம். ம்.
இது நடக்காது, நடக்கு.
ம்.
ம் அடுத்தது சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும்.
ம்.
ட்ரில்வின் சில்வா தெரிவிப்பு. இவரும் ஒரு உறுப்பினர் தானே தேசிய மக்கள் சக்தியில.
என்னப்பா இதுதான்டா உலகலம் எதிர்பார்த்து நாங்கள் சர்வஜன வா வாக்கெடுப்பு சரியா எல்லா சனத்திட்டையும்.
ஓ சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும். அப்போ அதுவும் ஒரு வாக்கெடுப்பு மூலம் தான்.
ஆ இப்போ என்னென்றால் இப்போ பா ரெண்டு வேலை செய்யலாம்.
ம்
ஒன்று, நீங்கள் பார்லிமெண்ட்டில் சட்டங்கள் அந்த புதிய அரசியலமைப்பு மாற்றங்களை செய்யிட்டு பிறகு ஏதோ சனத்திட்ட போய் ரெண்டில் மூன்று மூன்றில் ரெண்டு ரெண்டு பெரும்பான்மை இதை எடுத்து தான் அந்த அரசியலமைப்பு மாற்றுறது.
ஓ மூன்றில் ரெண்டு எடுத்து தான் நிறைவேற்றப்படும். அரசியல் அரசியலமைப்பு மாற்றப்படும்
அரசியலமைப்பு மாற்றுறதுக்கும் அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது.
இருக்குது.
அதை விட அந்த மக்களே சொல்லி தாங்களுக்கு விருப்பமான சொன்னாங்க ஓ சொன்னாங்கன்னா நல்லது தானே.
ஜனநாயகம் அதுதான். ஆ நல்லது தானே.
ம்.
அதான் சொல்ல, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதி உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும்.
ஆ ஆ ஆ இவர் வந்து இப்படிதான் இருந்து இருந்து வந்து டக்குனு சொல்லி போட்டு இருந்துருவார் இருந்துருவார்.
சிரிச்சோண்டு தான் சொல்றாரு. இருந்துட்டு டக்குன்னு அந்த அந்த எல்லாமும் குருவிகள் வந்து குயிக் குயிக் அந்த இப்படி இப்படி வந்து போற மாதிரி தான் இருக்கு. என்ன வந்துட்டு அவ்வளவுதான்.
டில்வின் அப்படிதான் மாறவர்.
ஆ டில்வின். அடுத்து இது வில்லங்கம் வருது.
ம். ம்.
ஹீரோயினுடன் இளைஞர் கைது, யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதி. ம் இவங்கள் இன்னும் திருந்த இல்லை.
ம்.
ஆ எல்லாருக்கும் வேலை இருக்கு.
ம்.
பூதப்பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இதுகளுக்கெல்லாம் அர்ச்சுனா தான் வரணும் அமைச்சர்.
<laughs> ஏதோ உலகத்துல நடக்குது, இவங்க ஒரு பக்கம் என்ன?
சரி, அதுதான் உலகத்தை இன்னும் புரியாம இருக்கிறதான் கவலையா இருக்கு.
ம். கவலையா இருக்குது.
ம் எவ்வளோ மாற்றம் வந்து கொண்டிருக்கு.
ம்.
நாங்களும் மாறணும் இல்லையே?
மாறணும் என்ன?
அடிப்படையில் இந்த குடும்பங்களை மாறணும்.
ம்.
சத்தியலிங்கத்துக்கு எதிராக சிவமோகனால் குற்றப்பத்திரிகை தமிழரசு கட்சியின் கூட்டத்தில் சமர்ப்பிப்பு.
ம்.
ஏன் சிவமோகன் ஐயா தனக்கு தந்திருக்கான்னு யோசிச்சாரோ? அவர் இருந்தவர் இல்லை முதல் பாராளுமன்ற உறுப்பினர் முல்லைத்தீவு.
குற்றப்பத்திரிகை போட்டு விடுவார் என்ன?
ஓ குற்றப்பத்திரிகை இதே என்ன இருக்கு?
ம்.
வவுனியாவில் தமிழரசு கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கத்துக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றப்பத்திரிகையின் பிரதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் வழங்க முற்பட்ட போது அதை முன்னாள் எம்பி சுமந்திரன் வாங்க மறுத்த சம்பவம் வவுனியாவில் இடம்பெற்றது.
ம்.
சுமந்திரன் ஐயா விட்டுருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் சரி இப்போ கொண்டு போகணும்.
இப்ப ம்.
தமிழரசு குழு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்று நடந்த முடிவெடுத்தவே
இல்ல என்னென்றால், இவர்கள் என்ன திருந்துற மாரி இருக்கு.
இன்னும் திருந்துற மாதிரி இல்லை. எடே, இதுதான் மக்கள் உங்களை இப்படியெல்லாம் ஒதுக்கினோம் என்று சொன்னால் பேருந்துமே என்னடா அதுக்கு பிரச்சனை பண்ணி கொண்டு அடிபட்டு நிற்கிறீங்க.
அடிபட்டு கொண்டு நிக்கிறீங்க.
ஏன் அவரும் வைத்தியர் தானே, அவருக்கு மறைவு இருக்கு தானே.
ம். ம்.
ஏன் இந்த முறை உத்தியோகத்தர்களை போயினும் என்ன இத்தனை பேர்
ம். நீங்க சண்டை புடிச்சா உண்மை இருக்கிற இது செல்வாக்கும் இல்லாம போயிரும்.
தமிழர்களை அழிக்க போறீங்க இல்லையே?
ம். சண்டை புடிச்சு சண்டை புடிச்சு என்னத்த தான் காண ம்.
ஓ மற்ற ஒரு படித்தவர்கள் என்ன
ஒரே சண்டை புடிச்சு கொண்டு சின்ன பிள்ளைகள் மாரி.
சின்ன பிள்ளைகள் மாதிரி காலத்தால் பிரசுறது.
ம். ஆ சரி. ம்.
தேசிய பட்டியல் எம்பியாக சத்தியலிங்கம் நியமனம், தமிழரசு கட்சியின் அரசியல் குழு முடிவு. அது முடிவெடுத்துட்டு தானே அவர் ரெண்டே இப்போ கொழும்பில நிப்பினோம் என்ன அர்ச்சனா போயிருப்பார்.
ம். ம்.
இன்றைக்கு கொழும்பில நிப்பினோம் எல்லாரும் என்ன சும்மா குடு குடுப்பா இன்றைக்கு பிடிக்க குளிச்சு குளிச்சுட்டு இப்போ வழிகிட்டு இருக்கணும் என்ன பத்து மணிக்கு பதவி ஏற்பு.
நிப்பாங்க. ம், ம். அட கொஞ்சம் சிரிச்ச முகங்களோட இருங்க என்ன?
எல்லாரும் சிரியுங்கோ, இன்றைக்கு சிரிச்சோம் மும்மண்டோன்னு இருக்கக்கூடாது.
ஆ.
போய் எங்களுடைய ஆக்கள் தமிழர்கள் நிறைய பேர் போறீங்க, அப்படி சந்தோஷமா பார்த்து ஹாய் ஹாய் என்று சொல்லி எல்லாரோடையும் எல்லாரும் பக்குவமாக பழகணும், பக்குவமாக சிரித்து ஒட்டிய மாதிரி பழகணும் இல்லையே?
எல்லாமே சந்தோஷமா இருங்கடா. ம். ம்.
அங்கே வந்து வஞ்சத்தை வச்சு கொண்டு தெரிய வேண்டாம்.
உள்ள வஞ்சத்த வச்சு கொண்டு திரியாதீங்க. எனக்கு இவங்க ஓ!
எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
அனைவருக்கும்
எல்லா புது அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஓ முருகனின் சின்னாவின் வாழ்த்துக்கள் உரித்தார்கள்.
வாழ்த்துக்கள். ம், ம், ம்.
எம்பி ஆகிறார் சந்திரசேகரன்.
ம்.
தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வெளியீடு. நாங்கள் அவரே அமைச்சராக கொண்டு யோசிக்கிறோம்.
ம்.
இப்போ எம்பியா தான் பதவி ஏற்கிறேன்.
<laughs> ம், ம்.
என்ன பாராளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன், பாராளுமன்ற குழு தலைவராக அது சரி, அவர் அவர் தான் இருக்கணும், வேறு வழி இல்லை, அவர் தான் குழுவில் தலைவராக இருக்கிறார்.
ம். ம், ம், ம். ம்.
இப்போ தமிழரசு கட்சியின் தலைவர் அவர் தானோ? இப்போ அதுக்குள்ளே வழக்கு நடந்து இருந்தது ஓ அதையும் அதையும் எல்லாம் வாபஸ் பெற்று அவரை தலைவராக்குவோம் இல்லையே?
அது ஒரு பிரச்சனை கொண்டு போய் கொண்டு இருக்குதப்பா. ம். ம்.
என்னத்துக்கு சும்மா சண்டை பிடிச்சு கொண்டு இருப்பான் இல்லையே?
ம். ம்.
நாங்கள் கதைக்கு சரியோ புரியுது ஐயா, விட்டு கொடுப்போரோட பார்த்து செய்யணும்.
ஓ! விட்டு கொடுப்போரோட போனா நல்லது தானே.
என்ன
ம். இப்ப இவங்கள் நான் நினைக்கிறேன், இவங்கள் உள்ளுக்கு இருக்கிறவங்க ஒத்து போக வலிக்கிட்டாலும் தூர தூர வேற வேற இடங்கள்ல இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா ஒண்ணும் செய்யலாதானே.
எதிர்ப்பு தெரியும்,
ம்.
ஒன்றும் செய்யலாம்.
ஒண்ணும் செய்யலாது.
சந்தோஷமான நிகழ்வு உண்டு.
ம்.
வரலாற்றில் முதல் தடவையாக பார்வையற்றோருக்கு எம்பி பதவி அனுரா அதிரடி அதிரடி
எப்படி?
கொடுத்தாண்டா குளிசை.
<laughs> இந்தா வச்சுக்கோ.
இந்த போ கொண்டு என்ன நீ உண்டியாக்களை பார்த்துக்கொள், நீ தனித்தனியா விட்டு விட்ட அப்ப அனுராவுக்கு சுகாதார அமைச்சு தான்.
<laughs> என்ன? ஆ, ஆ, ஆ. ம். அ. <laughs> அது இவருக்கு இவருக்கு யாரு?
பார்வையற்றோருக்கு எங்கண்ட அர்ஜுனாக்கு அனுரான்னு சொல்லி விட்டான்.
அர்ஜுனாக்கு அர்ஜுனாக்கு. <laughs>
அர்ஜுனாக்கு அனுரா கொடுப்பேன், அதையும் கொடுத்து விட்டா. எல்லாருக்கும் ஒவ்வொரு துறையில போறவைக்கு ஒவ்வொரு துறையை கொடுத்து விட்டால் பார்வையற்றோர்கிட்ட விஷயம் முழுக்க இனி இவர்கிட்ட கொடுக்கப்படும்.
கிளீனாவும் நடக்கும் எல்லாம்.
அவர் ஒரு எம்பி பதவின்னா அவர் அதை பற்றி கதை சொல்லியிருப்பார் இல்லையே?
ம். ம், ம். உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இத செய்யுங்க, இத செய்யுங்க, அத செய்யுங்கன்னு.
எவ்வளோ பிரச்சனை. ஆனால் பார்வையற்றோர்னு சொல்ல சும்மா சொல்கிறோம் இல்லையா அவர்கள்?
ம். ம், ம், ம்.
என்ன அவர்கள் வலு கட்டிக்காரர்கள், எங்களை விட பார்வை கூடினவர்கள் தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
நாங்கள் தடுக்கப்படுற இடங்கள் அவர்கள் தடுக்கப்படாமல் போவார்.
ம்.
எனக்கு அவர்கள் அவர்களுடன் நான் கூட நட்புகள் இருக்கு, நிறைய அவர்களோட பழகி இருக்கிறேன், டேலண்ட் இருக்கு.
அவங்களுக்கு டேலண்ட் டேலண்டான டேலண்டான ஆட்கள் எல்லாரும்.
ஓ
ம். அவர்களும் என்ன மாற்றுத்திறனாளிகள் நான் சொல்றேன் நான்.
மாற்றுத்திறனாளிகள் தான் சொல்கிறோம்.
மாற்று வலுவுடையவர்.
மாற்றுத்திறனாளியோருக்கு இப்போ எம்பி பதவி அது பெரிய சந்தோஷம்.
அட! இவர பார்க்க எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இவரோட எடுத்த ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்.
ஓ அன்னைக்கு போட்டோ எடுத்து எப்போ எடுத்தது எல்லாம் எடுத்து என்ன பெரிய சிநேகங்கள் தான்.
<laughs> வரலாற்று ஒரு நாளைக்கு காட்டணும்.
என்ன சந்திரசன் ஞாபகம் கொண்டே கொண்டே கேட்கணும்.
ஞாபகம் என்ன ஞாபகம் இருக்கா? ஒருக்கா போய் கேட்கணுமாக்கும்.
இப்போ ஞாபகம் இருக்கோன்னே.
என்ன தெரியுமா உங்களுக்கு? <laughs>
இஞ்சாலி ஒரு கிணற்றுள் வீழ்ந்த சிறுவன் உயிரிழப்பு.
ம்.
வவுனியா கள்ளிக்குளம் பகுதியில் கிணற்றில் உப மாறி நேரம் தண்ணியல் கூட நிற்கும் எட்டு வயது சிறுவன் எங்கேயோ விளையாடி கொண்டு போயிருக்கிறான், விழுந்து போனான்.
எப்படியும் ஒரு சித்த உடனே நடக்குது. ம்.
இங்கே கிணற்றிலிருந்து நீர் எடுக்க முயன்ற போது எட்டு வயது பொடியனே அந்த பெற்றோர்கள் தண்ணி எடுக்க விட்டு இருக்கணும், இல்லை தான் போய் எடுத்தானோ தெரியல.
ம்.
அது கவனமாக இருக்கணும் தாய் தகப்பன் என்ன.
ம்.
இது நாங்கள் எத்தனை தான் மக்களுக்கு சொல்கிறோம், பெற்றோருக்கு சொல்கிறோம். பாராளுமன்றம் பதினெட்டு வயது, அது நாங்கள் சொல்லிட்டோம் பதினெட்டு வயசு நாங்கள் சொன்னது வருது என்ன.
ம். ம். <laughs>
தமிழர்களின் நம்பி நம்பிக்கையை அனுர அரசு நிறைவேற்றும் உறுதிபட தெரிவித்த ராமலிங்கம் சந்திரசேகரன்.
ம். இல்லாட்டிக்கு இந்த ஆள் போய் அங்க விடாது.
துவங்கும் துவங்கும் இது எல்லாம் சரிவராது, நீங்கள் எங்களுக்கு தரணும்.
ம். ம். <laughs>
அப்படி யார் அவர் ஒரு வித்தியாசமான கதை என்ன தமிழ்.
ம், ம், ம்.
கொழும்பை வந்தடைந்தது நாசகாரி.
அமெரிக்க கடற்படையின் நல்ல பேர் ஒன்று வச்சுக்கிறாங்க. யூஎஸ்எஸ் மெகேல் மெர்வி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இது அடிக்கடி வருது போகுது.
நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் சுற்றி வளைச்சு எல்லாமே ஆயுதம் தான் போல இருக்கு.
எல்லாம் பேரு நாசகாரி.
பேரே அப்படித்தான் இருக்கு. நாசகாரி. ம்.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் மீண்டும் இணையுங்கள்.
ம்.
சைத்துக்கு ஆசி மாரசிங்க பகிரங்க அழைப்பு. இவங்களை இந்த தவிச்ச முயல் அடிக்கிற மாதிரி தவிச்சு கிடக்க அடிச்சா சேர்ந்துருவாருன்னு யோசிக்கிறாங்க.
ம்.
இப்போ இனி அது சேருங்கோ சேருங்கோன்னு சொல்லிடணும்.
<laughs> ம்.
சிலோட சேர்ந்துடுறாரோ தெரியாது, அவரும் இனி என்ன அவர் ஆசைப்படுறாளா தெரியல, பார்ப்போம். பிரதமராக மீண்டும் கருணி, அவ தான் இருக்கணும், அவ தான் சரி இல்லையே.
ம். ம். ம்.
எந்தெந்த பதவிகளுக்கு யார் யார் பொருத்தம் பண்றது எங்கண்ட ஆளுக்கு தெரியுது ஜனாதிபதியா இருக்கு என்ன.
ம்.
ஆ சும்மா ஆள் இல்லையே, நான் படித்த ஆட்கள்லாம் அதான் அந்த படித்தவங்களன்னு சொல்கிறது என்ன, ஆய்வு செய்ய படித்தோன்னு படித்தோன் தான்.
படிச்சவங்க படிச்சவங்கள. ம்.
ம் சரி, விளையாட்டு செய்திக்கு வருவோம்.
ம்.
சர்வதேச கிரிக்கெட் ஓய்வு பெறுகிற டிம் சவுத்தி, அது என்னதுக்கு களைச்சி போனார் என்ன?
ஆ. ம்.
அந்த இவங்க இந்த இளைய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறதுக்காக ஓ முப்பத்தஞ்சு வயதுல இருபது நாற்பது வயது என்று போடுவாங்க.
ஏன்? குடுத்து போட்டு போய்க்கொண்டே இருப்பாங்களப்பா. வச்சு கொண்டிருக்க மாட்டாங்க. வெட்ட வச்சு கொண்டு நாங்க அடிக்க போகிறோம்.
ம் அதுதான் எங்களை ஆக்கள் மாதிரி இல்லை, நாங்கள் நட்டக்கமாமல் இருந்தாலும் எனக்கு பாராளுமன்ற பதவியைத்தான் கொண்டு வந்து நினைக்கிற மாதிரி இல்லையா அவங்க.
ம். யாருக்கும் சொல்கிற மாதிரி இருக்குது பாப்போம். தொப்பி அளவு நாங்கள் போடுங்க.
பயிற்சியின் போது காயம், சுப்மன் கில் விலகல்.
ம். ம்.
பயிற்சியின் போது காயம் ஏற்பட்டது.
ம்.
இந்த பந்து பட்டது கூட என்ன பாரமான பந்து தானே
அதுகள் மற்ற கஷ்ட அது சும்மா வேலை இல்லை முருகன், அதெல்லாம் விளையாட்டுன்றது.
அதுதான்.
ம்.
இது என்ன? நிபந்தனையின்றி வாக்களித்த தமிழர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்கள்.
ம். ம்.
சட்டத்தரணி பிரதீபா மகாநாம மாற்றங்கள் எப்படி மாறுது பார்த்துக்கொள்.
ம். சிங்களாக்கள் எங்களுக்கு உதவுது.
சிங்களாக்களே சொல்றாங்க, தமிழ் மக்கள் உங்களை நம்பித்தான் போட்டவே அவைக்கு நீங்கள் ஒன்றும் இந்த எதிர்பார்ப்புகளும் செய்யலை, நிபந்தனையும் விதிக்க இல்லை.
ம். ம். இது நான் இது நான் நினைக்கிறேன். இப்போ டக்குன்னு யாரும் சொல்கிறதுக்கு முதல்ல முந்திடுது. இங்கே அந்த பயங்கரவாத தடை சட்டத்தில்
ஜனாதிபதி anura kumara disanayaka தலைமை இது ஓ ஓ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என சட்டத்தரணி பிரதீபா மகாநாம.
இது இது பயங்கர
இப்ப சிங்கள மக்களை கிளந்தல போயிடும் விடாட்டி பிரச்சனை தம்பி விடுங்க தோழர் கரியா விட்டுருங்க அவைய என்ற அளவுக்கு நாடு திரும்பி கொள்ளுது இல்லையே.
விளையாட்டில் <laughs> ம் வந்துட்டது.
அதான் ம் இதுதான் மாற்றங்கள், மாற்றங்கள் என்ற உலக மாற்றங்கள் இதுதான்.
இதுதான் மாற்றம், இதான் சேஞ்ச். ம்.
ம்
இவருக்கு என்ன மாதிரி விட்டுட்டாங்களா என்ன?
அவர் ஓய்வு கொடுத்துருக்கு.
ம். இவர்
இஞ்சாலே தமிழ் தேசியத்துடன் பயணிப்பவர்களுடன் இணைந்து பணியாற்ற தயார் கயேந்திரகுமார் எம்பி.
ம். ம்.
தமிழ் தேசியத்துடன் என்ன பேசும் தமிழ் தேசியம்
ம். ஏதோ செய்யுங்க.
கதைச்சது காணும் ஐயா.
<laughs> ம்.
வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சாவச்சேரியில் வரவேற்பு.
ம். இந்த வீடியோ நாங்கள் போடத்தான் வேணும்.
ம் அது நாங்கள் இப்போ இந்த போடணும் இருக்கும் அர்ச்சுனா பின்னேரம் ஒருக்காக போட்டு விடுவோம்.
ம். பின்னர போல போட்டோனா எல்லாம் போல.
அதை போட இல்லையோ.
ம்.
மக்கள் தீர்ப்பினை ஏற்றுக்கொள்கிறேன் அங்கையன் ராமநாதன்.
ம்.
ஏற்கத்தானே வேணும், வேறு என்ன செய்கிறது?
ம். ம். ம்.
ஆனால் கொஞ்சம் பொடிகளுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்தவர், கொஞ்சம் இளைஞர் அணியா ஒன்று திரிஞ்சவர், நல்ல கொஞ்சம் உஷாரான ஆள் தான்.
ஆனா வேலை செய்தவர். ம். ம்.
பரவாயில்ல, கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கும்.
உங்களோட சேவையை தொடர்ந்து முன்னெடுங்கோ. ம்.
அதை தெரிவு செய்யாட்டியும் மக்கள் சேவை செய்கிறதான் உண்மையாக மக்கள் சேவகன் இல்லையே?
ம்.
ஓ, அப்போ நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கோ. அன்றைக்கு சொல்லியிருந்தார், என்னுடைய பர்சனல் வேலைகள் செய்ய மக்கள் தனக்கு ஓய்வு தந்துக்கிறேன்னு சொன்னேன் சொல்லியிருந்தார்.
ஆ.
அவர் அதையும் செய்யட்டும் மக்கள்.
வெட்டிங் பண்ணிட்டாரா?
ஓ ஓ சரி சரி.
ஆ. ஆஹ.
இஞ்சாலே தமிழர் தரப்புக்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும்.
ம்.
மணிவண்ணன் இப்போதான் ஒற்றுமையை பற்றி யோசிக்கிறேன்.
ம்.
இதைத்தானே சொல்கிறோம்டாப்பா நாங்களும். ஆ எல்லாரும் இவரும் ஒன்றிலேருந்து ஒன்றில் பிரிஞ்சேன்னு.
ம்.
ஆனால் அது இவர் அது அது உங்களுக்கு தெரியல யார்ட்டில் போகிற யார் சரி என்று.
ம். ம்.
ஆனால் இவர் எங்களுடைய ஆளுநராக இருந்து நல்ல ஆளுநரில் மாநகராட்சி என்ன மேயராக இருந்து கொஞ்சம் செய்தவர் இல்லையே?
மேயர். ம்.
ம் செய்த விஷயங்களெல்லாம் புத்தகத்தில் அடித்து போட்டு இருந்தார் இந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலில் இல்லையே?
ம். ம். ம்.
இஞ்சால பாரதம் செய்திகள். மருத்துவக் கல்லூரியில் தீ,
ம்.
பத்து குழந்தைகள் உயிரிழப்பு, பதினாறு பேர் அதி தீவிர சிகிச்சை பிரிவில், உத்தரப்பிரதேசத்தில் சோகம். ஐயோ, மின்னொழுக்கு நடந்திருக்கு என்ன
ம்.
என்ன செய்கிறது? பதினேழு ஆண்டுகள் இந்த பெரிய எல்லா வசதிகளும் எல்லா தொழில்நுட்பங்களும் இருக்கிற நேரத்தில் இப்போ இப்படி எல்லாம் என்ன எவ்வளோ கவனம் இடிஞ்சிரும் தானே, என்ன கவனமாக இருக்கும்.
ம். ஓ! டக்குன்னு எரிஞ்சுச்சுன்னா எல்லாம் எரிஞ்சிரும் ஐயா. முழுவ வயர்கள் அது கனெக்ஷன்கள் எல்லாம் இப்போ இந்த இதுதானே. அது நான் ஒன்றில் நான் நினைக்கிறேன் ஒரு இடத்துல என்ன பிரச்சனைன்னா எல்லாம் எரிஞ்சிரும்.
எல்லாம் எல்லாம் பயிரோடு பிடிச்சுண்டா அப்போ இந்த பஞ்சு மெத்தையிலையும் பிடிச்சுண்டா அப்படியே போக வேண்டியா கடவுள்.
படபடன்னு எரிஞ்சிரும். அப்ப
பதினேழு ஆண்டுகளின் பின் நைஜீரியா சென்ற முதல் இந்திய பிரதமர். இவ்வளோ காலம் ஒரு தூரம் போகலையா?
நைஜீரியாவுக்கு.
பதினேழு ஆண்டு நைஜீரியா பாவம்.
<laughs>
இந்த முறை அப்போ குழு குழுக்கு போகுது நைஜீரியா.
ஓ போது அந்த ஆள் இப்போ கனவு இருக்கப்போ உதவி செய்கிறதப்பா அந்த ஆள்.
ஆ அவர் மற்ற நைஜீரியாக்காரன் அழைச்சிருக்கிறார்.
ஓ! நாடுகளுக்கு. ஆ என்னால் நல்ல உதவி செய்கிறாங்க.
ஓ, அகமது தினுபு.
இந்தியா பய பயங்கர உதவி.
ஆர்
இந்தியா இருக்குல்ல, இந்தியா வந்து மற்ற அந்த கஷ்டப்படுற நாடுகளுக்கெல்லாம் சாப்பாடுகள் எல்லாம் நிறைய உதவி செய்கிறாங்க.
ஓ இந்தியா உதவி சாப்பாடுலாம் கொடுக்கும்.
தங்கண்ட ஆட்களுக்கு நிறைய உதவிகள் இப்போ செய்கிறாங்க பாஜக. தங்கண்ட அந்த நாட்டு மக்களுக்கு.
சின்ன இங்கே போகுமே, இங்கே போய் உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை கண்டுபிடிப்பான்.
ம். எங்க?
அப்போ பவளப்பாறையில் பவளம் இருக்குமே.
<laughs> எப்படி இருக்கு என்ன?
ஓ பளபளன்னு இருக்கு கடலுக்குள்ளே என்ன?
பெட்டிஸ்தான் இருக்கு என்ன? ம். ம்.
உலகின் மிகப்பெரிய பவளப்பாறையை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
ம்.
பசிபிக் கடலின் தென்கிழக்கே சாலமன் தீவு கூட்டம் அருகே உள்ள திரிசெஸ்டர் தீவு கூட்டத்திற்கு அண்மித்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நாலு மீட்டர் அகலம், முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம், அஞ்சு தசம் அஞ்சு மீட்டர் உயரம் கொண்ட இந்த பவளப்பாறை உலகிலேயே மிகப்பெரிய பவளப்பாறை என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தார்.
ம். தெரியுமா பவளப்பாறை என்ன அந்த கூறு கூறு மாதிரி இருக்கும்.
ஓ நின்று அதில் அந்த அந்த நிற்குது அதுதானே.
அந்த மீன்கள் எல்லாம் போய் நின்று இது செ- விளையாடி வந்து அது அதான் அ அந்த அந்த பவளப்பாறைன்றது.
முந்நூறு முதல் அஞ்சூறு ஆண்டுகள் பழமையானது என்றும் வானிலிருந்து பார்க்கும்போது பவளப்பாறை பளபளன்று தான் இருக்கும் நினைக்கிறேன் தெரியும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ம், ம்.
கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்வில் பவளப்பாறைகள் பெரும் பங்காற்றுது.
சொன்னேன்.
அங்கான் போய் கூட இனப்பெருக்கங்கள் அப்படி எல்லாம் வரும் பொருளுக்கு நிற்கும்.
ம். நிக்கும். உள்ளுக்குள்ளவே நிக்கும் உள்ளுக்குள்ள.
தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த பவளப்பாறைகள் ஆரோக்கியமான நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ள ஆராய்ச்சியாளர்கள் உலக வெப்பமயமாதல் இந்த பவளப்பாறைக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்றும், உலகம் வெப்பமயமானது என்று சொல்லி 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 இருக்கிறோம். ஒரு மரத்தை நடுற பிளான்ல நாலு மரத்தை தரிக்கிற பிளான்லயே நாங்கள் இருக்கிறோம் இல்லையே.
ம், ம்.
இந்த மழையோடையாவது நாங்கள் முதலில் சொன்னாங்க, ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு மரம் நட்டு பாருங்க.
எப்படி இருக்குமோண்டு.
ஒரு நாட்டில் மரம் நடந்து வருது, அந்த நாட்டில் எத்தனையோ செல்சியஸ் வெப்பம் குறைஞ்சிருக்கா மரம் நட்டு.
ஆ பார்த்தீங்களா?
ஓ
மரம் க ம் கட்டாயம் மரம் நடணும்.
அப் அப்துல் கலாமின் வேலையை கண்ட விவேக் செய்து கொண்டிருந்தவர், அவரும் போய் சேர்ந்துட்டு இல்லை விவேக் அவர் நடிகர்.
ம், ம். ம், ம்.
ரஷ்யா உக்ரைன் போர் அடுத்த ஆண்டில் முடிவுக்கு வரும். அதுக்குள்ள முடிவுக்கு எல்லாம் முடிஞ்சிருந்தாங்க என்ன ஓ ஜெலன்ஸ்கி நம்பிக்கை, அது நம்பிக்கை தான்.
ம், ம். செலன்ஸ்கி நம்பிக்கை. ம்.
வெளிநாடு செய்தி. ஸ்பெயினை உலுக்கிய தீ விபத்து, முதியோர் இல்லத்தில் பத்து பேர் பலி. என்னடா எல்லா இடம் தீ விபத்து வருது?
இது எப்படின்னு பாருங்க அந்த பில்டிங் ஃபுல்லா.
சு அப்ப எங்களுடைய நாட்டில் என்றா என்ன என்ன எங்களுடைய ஆக்கள் விறகு கடையிலே அணிஞ்சு விடும் என்ன அங்கே எப்படி என்றால் கட்டாவுல.
ம். ம்.
ஈரானில் அணு ஆயுத தளம் தாக்கி அழித்தது இஸ்ரேல். சரி,
அவன் விடுற மாரி இல்லையேப்பா.
இஸ்ரேல் அவன் நெதன் பாபு அவர் ஒரு வில்லங்கமான ஆள் அவங்களுக்கு
ம். சொல்ற ஒன்றும் கேட்குற மாரி இல்ல. அந்த ஆளு ஏதோ
ஒரு போட்டு வந்தானே இல்லை போல, என்ன சும்மா நாங்கள் அப்படி இருக்கிறோம் கவனம் இல்லாமல்
விசா போட்டு கேட்டு பாப்போம்.
டக்குன்னு போய் வந்தான் இல்லை போல அவர்கிட்ட என்ன பிரச்சனை உனக்கு?
ம். ம்.
சட்ட மூலத்தை கிழித்தறிந்த பாராளுமன்ற உறுப்பினர்.
இது அந்த Facebookல இது பாட்டெல்லாம் பாடி அந்த கூத்தெல்லாம் பெரிய நான் சேர்ந்து.
எங்கண்ட விளையாட்டு நடக்கு அங்கே என்ன கிள்ளிச்சன். ஆ நியூசிலாந்து ஆ மாவோரி பழங்குடி இனத்தை சேர்ந்த இளம் உறுப்பினர் அங்கேயும் பிரச்சனை எல்லானே பழங்குடியினர் என்ன தூக்கி எறிஞ்சு விட்டான்.
ம். ம், ம். அவங்கள மாரி டான்ஸ் எல்லாம் ஆடி ஆள் எமோஷனல் ஆயிட்டுது.
ஆ எமோஷன்.
ம். ஆடி சும்மா கலக்கி விட்டுது பார்லிமெண்ட்ட.
குழந்தை திருமணங்களை ஒழிக்கும் சட்டம் மூலம் கொலம்பியாவில் நிறைவேற்றம். இப்போ இந்த இப்படியான சட்டங்கள் எல்லாம் வெளிநாடுகளில் நிறைவேற்றப்படுது.
ம். ம். ம்.
ஆஸ்திரேலியாவில் போன் பார்க்குற தடை செய்தாச்சு, சின்ன பிள்ளைகள் சமூக வலைத்தளங்கள் பார்க்கக்கூடாதுன்னு.
ம், ம். இப்ப இந்த ஆசிய நாடுகள் மாரி வருது வெளிநாடுகள்.
ஆசிய நாடு மாதிரி வெளிநாடுகள் வந்து கொண்டு இருக்குது. இப்போ திருந்தது. இப்போ இப்போ பாரு, அங்கே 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 பழங்கஞ்சி குடிக்கிறாங்க ப புதுப்பானையில், நாங்கள் இங்கே சில்வர் க இதில் குடிச்சோண்டு இருக்கிறோம் இல்லையா?
<laughs> ம்.
அவங்களெல்லாம் திருந்துறாங்க.
ஓ! நான் இத வாட்டு கேட்க வாழை இலையில சாப்பிட போறோம்னாக்க சிரிச்சு கொண்டு நிக்கிறாங்க.
ம் ம் அப்போ ஆ வாழை வாழை இலை எனக்கும் அந்த கதை கேட்டது அங்கேயோ வாழை இலையில் சாப்பிட்றேன் சிரிக்குங்க.
நான் என்னத்த கதைக்கிறது? <laughs> ம்.
அந்த அளவுக்கு எங்கள்ட காலம் வாழை இலையை அப்படி அதில் சாப்பிட்றது ஒன்று கொஞ்சம் காலம் கேட்க போயிடும் பிள்ளைகள்.
ஒருக்கா தே ஓ!
இதான் நடக்க போகுது.
<laughs> ம்.
அது இலியே இல்லை உதிரியை வச்சு சாப்பிட்றது.
ஆ கேட்பாங்க. ம்.
இலங்கையின் அபிவிருத்திக்கு ஆதரவு தெரிவித்த ஈரான்.
கை கை உழுக்குறாரு.
ம்.
இவர் இவர் ஜனாதிபதி மாதிரியே நிற்கிறார். எங்கேயும் போய் சும்மா போய் நிற்கிறது, கையை கொடுத்துட்டு போகிறாங்களா அவங்கள என்ன?
<laughs> ம், ம்.
சே, இவ்வளோ பார்க்க சந்தோஷமான நாடு நல்லா வரும் கடவுளை.
ம். ம்.
ஆ சும்மா ஸ்டைலான ஆள் தான் என்ன உள்ளம் துட்டிப்பு தான் இப்படி தான் இருக்கணும்.
ஆ நல்ல ஸ்டைல் வெட்டோன்னு ஓடி இருக்கிறார் அண்ணா. ஆ. ம், ம்.
பாப்போம் எங்கே போகிறார் என்ன?
எங்க ஜனாதிபதிய தான் சொல்றோம்.
ஓ ஜன ஜனாதிபதியை தான் கதைக்கிறோம்.
<laughs> ம்.
ஆனால் பார்ப்போம் என்ன இப்போ இந்த நாங்கள்
முதல் எப்படி கதைக்கிறல்ல. முதல் பயம் ஜனாதிபதிய கண்டோன்ன.
பயம் கதைக்கு ஜனாதிபதியை பற்றி கதைக்க பயம் முந்தி இப்போ ஏதோ பெம்பல கதைக்கிற மாதிரி கிடக்குது.
அப்படின்ட்டு. ஆ தோழர் தானே.
அவர் தோழர் தானே. அந்த தோழர் என்ற வார்த்தை எவ்வளவு மனங்களை மாற்றமடைய செய்து பார்.
எப்படி?
ஆ உண்மை மாற்றம் இருக்கு.
விளங்குதா உங்களுக்கு? ஒரு வார்த்தையிலே இவ்வளோ இது இருக்கா? ம்.
அதான் அவர் அந்த தன்னை அப்படி சொல்லாங்க, தோழர்ன்னு சொல்லுங்க நினைக்கிறேன்.
ம்.
அதி உயர் அதிகாரத்தை அனுர தரப்பு துஷ்பிரயோகப்படுத்தாது.
ம்.
ஆனால் இவர் எங்கண்ட இவரும் சொல்லியிருக்கிறார் அர்ஜுனாவும் தன்னை சேருன்னு சொல்ல வேண்டாம், அண்ணான்னு சொல்லுங்கடா.
ம். <laughs>
அதி உயர் அதிகாரத்தை அனுர தரப்பு துஷ்பிரயோகப்படுத்தாது.
ம்.
மகிந்த தேசப்பிரிய நம்பிக்கை.
ம். ஆள் இளம அந்த இதுதானே ஸ்டைல் தானே ஆளு.
இவர் ஆளோட ஸ்டைலும் அந்த சிரிப்பு முகம் மாதிரி புன்னகை மன்னன்.
மன்னன்.
ஆனா இவர் சொன்னது சரியா இருக்கும்.
ம், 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 ம்.
சரியோ என்ன சொல்லியிருக்கிறார்? அது உயர் அதிகாரத்தை அனுர தரப்பு துஷ்பிரயோகப்படுத்தான்னு சொல்லியிருக்கிறார்.
ம், ம்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் தொடர்பான அறிவிப்பு.
ம்.
ஓ அங்கே இருக்கிறவைக்கு என்ன இது நாங்கள் தனியாக கதைக்கு கதைச்சு விடுவோம் என்ன?
ஆ, ஆ.
ஓ இஞ்சால தொடரும் சட்டவிரோதம் மணல் அகழ்வு, இதை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்ன மறந்துடாது.
ஆ பின்ன போல அப்ப சொல்லணும் இப்ப சரியா கிளியரா.
ஓ இஞ்சால கசிப்பு உற்பத்தி நிலையம் யாழில் முற்று. யாழ்ப்பாணத்தில் கசிப்பு உற்பத்தி நிலையம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பொன்னாலை. ஐயோ மக்களை கெடுக்காதீங்கோ, மாற்றங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கு, நாடு மாறிக்கொண்டிருக்கு, நாங்கள் மாற வேணும், எங்கண்ட மக்களை நாங்களே பாதுகாக்கணும் இல்லையே.
ம், ம்.
ம். இலங்கை திருநாட்டின் சமாதானமும் சுபீட்சமும் இலங்கை ஜனாதிபதி anura kumara disanayaka ஏற்படுத்தி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோம் என்று அங்கே அது கருத்து சும்மா சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இங்கே பார்ப்போம். இங்கே மனிதம் மனித உடற்கழிவுகளை குளத்தினுள் கொட்ட முனைந்தவர்கள் பரபரப்பு.
ம்.
வவுனியா தாண்டி குளத்தில் சம்பவம், முனைந்தவர்களால் பரபரப்பு. கொட்ட முனைஞ்சு அதில் போய் கொட்ட போயிருக்கிறாங்க மனித உடற்கழிவுகளை.
நான் நினைக்கிறேன் அந்த ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் எடுத்து அதில கொண்டு போட்டாங்களோ தெரியல என்ன?
ஆறு நாங்கள் சொன்னால்தான் வெறும் வேறு வழி வேறு வழி இல்லை.
<laughs>
சரியோ?
ம், ம், ம்.
ஐஎம்எஃப் பிரதிநிதிகள் இலங்கை வருகை.
ம்.
இலங்கை வரணுமா திரும்பி? அதை பேருந்து வாசிப்போம்.
ஆ, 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 ஆ.
ஏதோ கொட்டையாக போயிருக்கிறாங்க, இதுதான் நடக்குதுன்னு.
ம்.
கேட்டால் இப்போ கேட்க போனால் ஒப்புரம் செய்கிற கத்தி எங்களுக்கு தான்
<laughs> ம்.
இல்லையே. கவனமாக இருக்கணும்.
ம்.
மழையும் பெறப்போகுது சின்ன அண்டை இல்லையே, மழை இருட்டுது.
ம், ம். ஓ! இருட்டுது.
மன்னார் பெரிய மடு இராணுவ முகாமில் மர்ம காய்ச்சல்.
ம்.
மர்ம காய்ச்சல் கவனமாக இருங்கோ. ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்சோன்னா போங்கோ, பன்னெண்டு குடிச்சோண்டு இருக்காதீங்க தயவு செய்து.
இருக்காங்க. ம்.
நுகர்வோர் அதிகார சபையின் விசாரணை பிரிவு கலைப்பு. செய்திகள் கணக்கு கிடக்கு என்ன இப்போ?
ம்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றம் செல்கிற திலித் சர்வசன அதிகார கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு கட்சியின் தலைவர் தொழிலதிபர் திலித் ஜெயவீர. தொழிலதிபர் கொஞ்சம் சிலவழிப்பார் என்ன?
சில வழி அந்த கால இது இந்த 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 ஜனா இந்த எலெக்ஷன் நடந்ததில்ல.
இது என்ன கட்சி தெரியுமோ? சர்வ அதிகாரம், சர்வஜன அதிகார கட்சிக்கு நிறைய கிடைச்சிருக்கு அதுக்கு.
ஓ! ஓ! கட்சியா இது. அதுக்கு அவங்களுக்கு இவங்களோட கணவர் முரண்பட்டு கொண்டு இருந்தாங்களப்பா.
ஓ
ஆனா கடைசியா அந்த கிடைச்சிட்டுது.
பாத்தியா?
நிறைய அந்த செய்திருக்குது. நல்லா செலவழிக்கும்.
செய்திருக்கு.
நல்ல காசுக்காரன்.
தொழிலதிபர் தானே.
ம், காசுக்காரன் இல்ல.
ஆள் டக்குன்னு தேசிய பட்டியலை கொடுத்தாச்சு
ம். இவங்களோட கணக்கு தமிழாக்கள் டயஸ்போரா எல்லாம் உதவி.
உதவி.
ஓ! அப்படிலாம் ரஞ்சன் ராமநாயக்கா அவங்கெல்லாம்.
ஓ பாராளுமன்றத்தில் எங்களையாக்கள் சிலவோட கொடுக்காதே கொண்டு இருக்க சிங்கள அவ்வளோ பேரும் கொடுக்க சொல்லி கையெழுத்து நிலைமை பிறப்போம் இல்லையே.
ம். <laughs> அதான், அதான்.
எங்கடையா சொன்னா சிச்சி அங்கே வடக்கு உதவி சொல்லி விட்டீங்கன்னா பிரச்சனை அப்படி எங்களையாக்கள் நிப்பினோம், சிங்களாக்கள் சத்தம் விடாயிருங்க கொடுக்கும் என்ற அளவுக்கு வரப்போகுது நாடு.
ம். ம். சரிங்க. ஆ. வந்து நல்லப்பா நாங்கள் இருக்கிற காலத்திலேயே இந்த அபிவிருத்தி இதெல்லாம் பார்த்து நாங்கள் போயிடணும்.
ஆ ஆ அபிவிருத்தி எல்லாம் பார்க்கணும். சந்தோஷமான சிங்கப்பூரை பார்ப்போம் நாங்கள்.
ம். பார்த்துட்டு ஆ இங்க வாங்க.
ஏன் சிங்கப்பூருக்கு விசா எடுத்து கஷ்டப்பட்டு ஆ இங்கே வாங்க நாங்கள் காட்டுறோம் சிங்கப்பூர்.
நாங்க காட்டுறோம் சிங்கப்பூர. <laughs> எங்க நாட்டுல என்ன இல்ல.
கா நினைக்க எவ்வளோ நல்ல
ஒருக்கா நாங்க இந்த நுவரெலியா ஹன்னிலாம் கொண்டு காட்டுறோம். இந்த ஹாலியெல்லாம் கொண்டு நானும் முருகனும் ஒருக்கா காட்டுறோம் பாருங்க இப்படி இடங்கள்ண்டு.
ம் இஞ்சி பரீட்சை நிலையங்களுக்குள் அலைபேசி கொண்டு செல்ல கண்காணிப்பாளர்களுக்கு தடை. இது இது அங்கே எங்களை சூச்சோ பண்ணுங்கோ சின்ன பொடிகள் மாதிரி நாங்களும் என்ன போட்டு தாங்கள் கதைக்கிறது.
ம். ம், ம்.
இது கண்காணிப்பாளர்களும் தடை. இனி எல்லாம் கரைச்சலாக தான் முடிய போகுது.
<laughs> ம்.
எல்லாரும் பிரச்சனை. இத்துடன் நாங்கள் செய்திகள் முடிவடைந்தன. நாங்கள் ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம்.
ம்.
ஆசிய தலையங்கத்துக்கு போவோம். என்ன இங்கே அறிஞற்ற கருத்தையும் ஒருக்கா பார்ப்போம்.
ம். ம்.
உங்களின் உறுதி மற்றும் நம்பகத்தன்மை இயற்கையாகவே உங்கள் மீதான நம்பிக்கையை வளர்க்கும்.
ம்.
இன்றைக்கு போராக்கள் கவனமாக இருங்கோ. உங்களோட உறுதி மற்றும் நம்பகத்தன்மை இன்றைக்கு உங்களை எப்படி மனசுல படுதோ அந்த படுகதான் வாழ்க்கை பூரா அஞ்சு வருஷம் இருக்க போகுது.
ம். ம். வாழ்க்கை ஃபுல்லா. ம்.
ஆகையினால் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் புதாக்கள் போய் அமைதியாய் பண்பாய் மரியாதையாய் இருந்து அவர்கள் சொல்வதையெல்லாம் வடிவாக கேட்டு உங்களை புதுசு என்று நினைச்சு தான் நம்ம சொல்லுவோம் புத்திமதி.
ம். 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 ம்.
எங்களுக்கு தெரியாத ஒன்றெல்லாம் நினைக்காதீங்கோ, எல்லாம் வடிவாக அமைதியாக கேளுங்கோ.
ம்.
அந்த நம்பகத்தன்மை தான் உங்களை காலம்புறா காப்பாற்றும்.
ம். காப்பாத்து.
ம் ஆசிரியர் விஷயத்துடன் வடக்கு மக்களின் வாக்களிப்பை ஒப்பிட்டு குறை கூறாதீர்கள்.
<laughs> ம்.
யாருக்கு பார்ப்போம்
சிலா சிலாக்கள் இத பற்றி விமர்சிச்சும் நான் இருக்கிறேன்.
விமர்சிக்கணும்.
ம். அதுக்காக சொல்றார் போல.
வடபகுதி தமிழ் மக்கள் அரசியல் தொடர்பில் ஆழ்ந்து சிந்திப்பவர்கள், சும்மாக்கள் இல்லை.
ம். ம்.
அவர்களின் சிந்தனையை யாரேனும் சிறுமையின் பார்ப்பட்டு பார்ப்பாராயின் வடபகுதி தமிழ் மக்களின் ஆற்றலை புரியாமல் கருத்துரைப்பர்.
<laughs> ம்.
அவைய அதுதான். ஆம், யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி மாவட்டங்களில் நடந்து முடிந்த பொது தேர்தலில் தமிழ் மக்கள் வழங்கிய தீர்ப்பை சிலர் விமர்சிக்கின்றனர். என்ன விமர்சிக்கிறது?
ம்.
மட்டக்களப்பு மாவட்டத்துடன் ஒப்பிட்டு கரு கருத்துரைக்கின்ற இது அங்க மேல் மக்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் கதைச்சாக்களுக்கு தான் நடக்குதான். இது உண்மையில் வேதனைக்குரிய விடயம்தான்.
ம், ம். ம்.
மாறாக எத்தனையோ ஆண்டுகளாக தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு நம் மக்கள் வாக்களித்து கண்ட பலன் என்னவெனில் என்னவெனில் எதுவும் இல்லை.
ம். எதுவும் இல்லை. ம்.
தமிழ் மக்கள் தமது அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு நெருக்கடிகளையும் பொருளாதார சிக்கல்களையும் எதிர்நோக்கி வருகின்றனர். இவ்வளவு வேலையும் செய்து கொண்டு பேந்தும் மக்களை குறை சொல்லி கொண்டு இருக்க வெளிக்கிட்டா புழைச்சு போகும் எல்லாம்.
ம். ம், ம்.
ம் ஆம், ஒரு வரப்பேனும் சொந்த நிலம் இல்லாததால் அரச வீட்டு திட்டத்தை பெற முடியாமல் போன தமிழ் குடும்பங்கள் எத்தனை.
ம். ம்.
உண்மை. இந்த காணி சொந்த காணி இல்லை, அம்மாண்ட காணியில் ஆதிசரி வேற எழுதி உறுதியை கொண்டாண்டா எங்கே போகிறது உடனே எத்தனை சனம் இருக்குது.
ம்.
அரச அதிகாரிகளின் அசம்பந்தமும் உத்தியோகத்தர்களின் பழிதீத்தலாலும் அரச நிவாரணத்தை இழந்தவர்கள் இத்தனை.
ம்.
ஏசி பூட்டுறவனுக்கு சமுத்தி இருக்கு இல்லையோ, சாப்பாட்டுக்கு அடுத்த நேரம் சாப்பாடு யோசிக்கிறவனுக்கு சமுத்தி இல்லை, நிறைய இருக்கு.
ம். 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 இருக்கு.
நாங்களும் அதை ஒப்புக்கொள்வோம் இல்லையே.
ம், ம்.
இருந்தும் இவை பற்றி எங்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரையினும் கதைத்தார்களா?
ம்.
நிலமற்றவர்களுக்கு அரச காணிகளை வழங்குவதிலேனும் கவனம் செலுத்தினார்களா?
ம்ஹ்ம்.
இல்லை, இல்லை என்று சொல்லி இல்லை, இல்லவே இல்லை.
இல்லை. ம்.
சரி, பரவாயில்லை, முதலில் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதிலேயே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்றார் இரா சம்பந்தர்.
ம். ம்.
ஐயோ, அந்த மனுஷன் செத்தும் அந்த அளவுக்கு நிம்மதி இல்லை.
ம். ம்.
அந்த மனுஷன் தான் எந்த தீபாவளிக்கு வர வேண்டும், தீபாவளி முடியும் எந்த தைப்பொங்கலுக்கு தீர்வு வேண்டும்.
ம். ம்.
எத்தனை தீபாவளிக்கு கழிச்சு விட்டு எங்களுக்கு இல்லையே.
ம். ம்.
ம் அவ்வாறு கூறியவர் எதிர்கட்சி தலைவர் பதவிக்காக தமிழ் இனத்தின் உரிமையை ஏலமிட்டார். எதிர்கட்சி தலைவர் ஏதாவது போனவர்.
ம்.
மகிந்த தரப்புடன் மறைமுகமாக ஒன்றிணைந்து செயலாற்றிய இரா சம்பந்தர் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் நிபந்தனைகளுக்கு கால அவகாசம் கொடுப்பதில் முன்னின்றார். எனினும் அதனை கிழக்கு மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. அங்காளிக்கு தெரியாது.
<laughs>
ஏனென்றால் கிழக்கு மக்கள் தான் அவருக்கு போட் போடுறது. அவர் கிழக்குல நான் கேட்கிறவர் அவர்கள் போடையில் நான் எத்தனை விளையாட்டு செய்திருக்கிற பார்த்தீங்க.
ம். ம்.
அவர் இறந்தும் அவருடைய ஆத்மாவை நாங்கள் அமைதியாக விட மாட்டோம். அவர் செய்த புளைய பார்த்திய புளையாலே இல்லையே இப்போ காய்ச்சி கொண்டு ம் இப்போது கூட மட்டக்களப்பில் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எதிர்கால செயலாக்கம் பற்றி மட்டக்களப்பு மக்கள் கவனிக்க தவறியது வருந்ததற்குரியது.
திரும்ப திரும்ப காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. ம். ம்.
தவறு நடந்திருக்கு தெரியல இல்லையோ, ஆசிரியர் வடிவா சொல்றேன்.
ம், ம், ம். ம்.
இல்லை, அவர்கள் தமிழ் பிரதிநிதித்துவத்தையே முதன்மைப்படுத்தி நின்றனர் என்று யாரேனும் வாதிட்டால் அதற்கு நாம் எதிர்ப்பில்லை, எதிர்ப்பில்லை.
ம். ம்.
அப்படியானால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் போட்டியிட்ட போது அவரை வடபகுதி தமிழ் மக்கள் மக்களில் கணிசமானவர்கள் ஆதரித்தனர்.
ம்.
மட்டக்களப்பு தான் இவர் ஆதரித்தனர் தானே.
ம். ம்.
ஆனால் மட்டக்களப்பு மக்கள் அரியநேந்திரனை ஆதரிக்க தயங்கது ஏன் என்ற கேள்வி எழவே செய்யும்.
<laughs> ம்.
என்ன கேள்வி? தலையடி அப்படி அட்டிபடி ஆசிரியர் அட்டி ம் ஒற்றை அடி தான், உச்சந்தலே அடி.
<laughs> எப்படி வந்தாலும் என்ன?
அங்கே இங்கே கதைக்கலாம். ஆக தமிழ் பிரதிநிதித்துவம் மட்டுமே எங்கள் இனத்துக்கு வலிமை சேர்க்கும் என்று நினைப்பது இப்போது அர்த்தமற்றமா ஆகி போய்விட்டது.
ம். ம்.
இதை நாம் கூறுவதற்காக தமிழ் பிரதிநிதித்துவத்தை எதிரான பிரதிநிதித்துவத்துக்கு எதிரான கருத்து என்று எவரும் நினைத்து விடாதீர்கள்.
ஆ.
சும்மா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
ம்.
ஆம், எங்கள் தமிழ் கட்சிகளுக்காக எங்கள் மக்கள் எத்தனை தடவைகள் வாக்களித்தன, எத்தனை எத்தனை தடவை திரும்ப திரும்ப நாங்கள் உங்களுக்கு தானே
ம். ஒரு முப்பது வருஷம் இருந்தனீங்களா? ஒரு நாற்பது வருஷம் இருந்தனீங்களா?
போட்டு போட்டு காலாகாலமாக பரம்பரையாக அவைக்கு நாங்கள் உத்தியோகம் கொடுத்தா மிச்சம் இல்லையே, அவையே வாழ வச்சுக்கிறோம் இல்லையோ.
இருந்தனீங்களா இப்ப? ம். ம்.
ம். வடக்கு மாகாண சபை தேர்தல் நடந்த போது கால் ஊனமுற்ற ஒருவர் தவழ்ந்து சென்று வாக்களித்த அந்த காட்சி இன்னமும் எம் ஆழ்மனதில் அப்படியே உள்ளது.
ம். விளங்குதா?
ஆசிரியற்ற கவனத்தை பத்தியோ தவழ்ந்து போய் மறக்க மாட்டோம்.
ம். மறக்க மாட்டோம். ம்.
ம். ஆனால் அந்த வடக்கு மாகாண ஆட்சி எப்படி நடந்தது?
ம்.
வந்த காசெல்லாம் திரும்பி போனது.
அடிபாடு. திரும்பி போனோடனே அடிபட்டவங்க.
அடிபட்டவங்க ஒற்று அபிவிருத்தி நடக்கல, அபிவிருத்தி நடக்க விடுறே இல்லை.
<laughs> ம்.
எவ்வளோ காசு அரசாங்கத்தின் காசு எங்க வடமாநிலத்துக்கு ஒதுக்குனா வந்து திரும்பி போனது அறிஞ்சினாங்க இல்லையே.
ம். ம்.
ஓ, வடக்கு மாகாண சபையை யார் குழப்பினார்கள்?
ம்.
சிங்களவர்களா குழப்பினார்கள்
ம். <laughs>
அல்லது நம்மவர்களா?
நான் சொன்ன மாரி சத்தியமா? ம்.
இந்த அனுபவங்கள் நிறைய பெற்ற வடக்கு தமிழ் மக்களின் வாக்களிப்பை ஒற்றுபேது ஒருபோதும் ஒப்பிட்டு குறை காணாதீர்கள்.
ம்.
அது நீதி அன்று.
ம்.
நீதி தேவதையை நீங்க கொலை செய்யறன்னு சொல்லணும் இல்லையோ?
ம்.
ஆக தமிழ் மக்களின் வாக்களிப்பை நீங்கள் ஒப்பிட்டு ஒருதற்கு ஒப்பிட்டு கூறாதீர்கள். தமிழ் மக்கள் சரியாத்தான் வாக்களிச்சிருக்கிறார்.
ம்.
அவர்களுடைய அவர்களுடைய தீர்ப்பு இந்த முறை மகேசன் தீர்ப்பு தான் நாங்கள் சொல்லுவோம் இல்லையோ?
ம். சொல்லணும். ம்.
ஆகையினால் நீங்கள் நீங்கள் திருந்துறதை விட்டுட்டு பேந்தம் பேந்தும் குறை கூறி ஒற்றுமையின்மையா இருந்தீர்கள் என்றால் அழிவு நிச்சயம் என்பதைத்தான் நாங்களும் சொல்லிக் கொள்வோம்.
நான் கூறுவோம். ம்.
ஆசிரியரோட நாங்களும் சேர்த்துக் கொள்கிறோம்.
ம்.
ஆசிரியருக்கு ஆசிரியரை சந்திச்சு ஒரு மாலை போடணும்.
ம். <laughs> க ம்.
அப்படித்தான் கதையும் என்ன கணிப்பும் அற்றுமை.
கணிப்பும். ம்.
ஆசிரியருக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
ம்.
இத்துடன் நாங்களும் இந்த இதிலிருந்து நிறைவு பெற்று விடையை பெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.